He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Asia Cup 2025 கிளைமேக்ஸை நெருங்கிருச்சுங்க. நேற்று இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையே நடந்த முக்கியமான போட்டியில் இந்தியா பங்களாதேஷை வீழ்த்தி ஃபைனலுக்கு முதல் அணியாக தகுதி பெற்றுட்டாங்க. இப்போ இந்த போட்டியில் இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 168 ரன்களை எடுத்தாங்க. இதில் AbisheikSharma 75, ஹர்திக் பாண்டியா 39, சுப்மான் கில் ஒரு 28, இவங்க பங்களிப்போட 168 ரன்களை எடுத்தாங்க. இந்தியா ஒரு கட்டத்தில் 6.3 ஓவருக்கு விக்கெட் இழப்பின்றி 77 ரன்களை குவிச்சிருந்தாங்க. கன்ஃபார்மாக 200லேருந்து 220 ரன்கள் வரைக்கும் அடிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் 168 ரன்கள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க அந்த பேட்டிங் ஆர்டரில் உண்டாக்குன ஒரு குழப்படி தான் இந்த கம்மியான ஸ்கோர் அடிக்க காரணமாக அமைஞ்சிருச்சு. இதில் சிவம் துபேவை கொண்டு போய் ஃபர்ஸ்ட் டவுனில் இறக்குவாங்க. அவர் வந்த உடனே அவுட் ஆகி போயிடுவாப்புல. அதன் பின்னால் ஏற்பட்ட ஒரு சரிவு 168 ரன்களை மட்டும்தான் இந்தியா எடுக்க முடிஞ்சது. இப்போ என்னைய கேட்டால் இந்திய அணி இருக்கிற ஸ்டாண்டர்டுக்கு இந்த பேட்ஸ்மேன் இந்த டைப் ஆஃப் பவுலிங்கை தான் ஆடுவாப்ல, இந்த டைப் ஆஃப் பவுலிங்ல சுமார் ஆடுவாப்ல அப்படின்னு எந்த பிளேயர் மேலையும் முத்திரை குத்தாதீங்க. அப்படி குத்துறது நம்மளுடைய பலகீனங்களை வெளிக்காட்டுற மாதிரி இருக்கும். இப்ப சிவம் துபேயை ஒன் டே ஏன் இறக்கணும் அப்படின்னாங்கன்னா, அவர் ஸ்பின் பவுலிங் நல்லா ஆடுவாப்ல, அதனால ஒன் டவுன் இறக்கணும் அப்படின்னாங்க. இந்த இடத்துல எனக்கு ரெண்டு கொஸ்டின் எழுது. சிவம் துபே ஸ்பின் பவுலிங் நல்லா ஆடுவாப்ல அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலிங்கை சுமாரா ஆடுவாப்லன்னு அர்த்தம். இது ஒரு பலகீனம். சிவம் துபே ஸ்பின் பவுலிங் டாப்பா ஆடுவாப்ல அப்படின்னா மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் அந்த அளவுக்கு ஸ்பின் பவுலிங்கை ஆட முடியாது அப்படிங்கிறது இன்னொரு பலகீனம். நம்மகிட்ட உள்ள பலகீனங்களை நம்மளே வெளிக்காட்டக்கூடாது. இந்தியா இருக்கிற ஸ்டாண்டர்டுக்கு ஒரு பேட்ஸ்மேன் எந்த இடத்துல இறங்கினாலும் சரிதான், எப்படிப்பட்ட பவுலரா இருந்தாலும் சரிதான், அடிச்சு பறக்க விடுவாங்க அப்படிங்கிற நிலை தான் இந்தியாவுக்கு இருக்கணும். அதனாலதான் நேற்று பேட்டிங் ஆடுற அந்த கொலாப்ஸே தேவையில்லை. நீ வழக்கம் போல இறக்கியிருந்தாலே இந்திய அணி அசால்ட்டா 180ல இருந்து 200 ரன்களை அடிச்சிருப்பாங்க. இந்த கொலாப்ஸ்னால தான் இந்தியாவுக்கு ஒரு சரிவு ஏற்பட்டது. இதை தொடர்ந்து 169 எடுத்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு பங்களாதேஷ் இறங்குனாங்க. நல்லா தான் ஆடினாங்க. சைஃப் ஹுசைன் 69 ரன்கள் ஒரு பக்கம் நின்று ஒரு ஆள் மட்டும் போராடினா மற்ற ஆள்கள்லாம் சொற்ப ரன்கள் அவுட் ஆக 127 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி 41 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிட்டாங்க.
இந்தியா ஃபைனலுக்கு போயிட்டாங்க. அதே நேரம் சாம்சனை கடைசி வரைக்கும் இறக்காம வச்சிருந்தது எனக்கு சரியா படலைங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 6 விக்கெட் போயிடுச்சு. அக்சர் பட்டேல் வரைக்கும் இறக்கிட்டாங்க. ஒரு முன்னணி பேட்ஸ்மேன் சஞ்சு சாம்சன் இறக்காம உட்காரவே வச்சிருந்தது எனக்கு சரியா படலை. இந்த காம்பீரன் கோவுக்கு இந்த சாம்சன் மேல என்ன வன்மம் அப்படிங்கிறது தெரியல. அவருடைய cricket கேரியரை அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. வர்ற சண்டே ஃபைனல் பங்களாதேஷா பாகிஸ்தானா அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.